Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித வெள்ளி சிலுவை பாதை சிந்தனைகளை வழங்கும் திருத்தந்தை, சிலுவை பாதையை உருவாக்கி அவருடன் இணைந்து நடக்க அனுமதிக்கும் கிறிஸ்துவின் மீது கவனம் செலுத்தப்படும் வகையில் இந்நிகழ்வு அமையும். திருப்பீடச் செய்தித் தொடர்பகம் இவ்வாண்டு புனித வெள்ளியன்று உரோமை கொலோசியத்தில் நிகழவிருக்கும் திருச்சிலுவை பாதை சிந்தனைகளை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வழங்க முடிவு செய்திருப்பதாக திருப்பீடச் செய்தித் தொடர்பகம் தெரிவித்துள்ளது. மார்ச் 26 இச்செவ்வாயன்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் இந்த தகவலை தெரிவித்துள்ள திருப்பீடச் செய்தித் தொடர்பகம், சிலுவை பாதையில் இயேசுவுடன் இறைவேண்டல் என்ற கருப்பொருளில் இவ்வாண்டிற்கான சிலுவை பாதை வரும் புனித வெள்ளியன்று இரவு காலை 9:15 மணிக்கு தொடங்கி நடைபெறும் என்றும் கூறியுள்ளது. சிலுவை பாதையை உருவாக்கி அவருடன் இணைந்து நடக்க அனுமதிக்கும் கிறிஸ்துவின் மீது கவனம் செலுத்தப்படும் வகையில் இந்நிகழ்வு அமையும் என்றும், அன்று கல்வாரியில் இயேசு அனுபவித்த துயரங்கள் இன்றைய சூழலுக்கு எவ்வாறு பொருந்தி நிற்கிறது என்று அதில் எடுத்துக்காட்டப்படும் என்றும் திருப்பீடச் செய்தித் தொடர்பகத்தின் அறிக்கை மேலும் உரைக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் புனித வெள்ளியன்று மாலையில் உரோம் நகரின் கொலோசியத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமையில் நடைபெறும் திருச்சிலுவை பாதையில் பல்வேறு நபர்கள் சிந்தனைகளை எழுதிவந்த வேளை, இவ்வாண்டு திருத்தந்தை அவர்களே அனைத்து தலங்களுக்குமான சிந்தனைகளை வழங்குகிறார் என்றும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.